வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்பது ஏக்கரில் ஒரு சூப்பரான ஒரு industrialland அல்லது சைட்டு Land அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. இது ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி கிட்டத்தட்ட ஒரு ரோடு ஃபேஸ் வர்ற ஒரு பூமிங்க. இது நம்ம POLLACHI டு நெகமம் ரோட்டில் கரெக்டாக ஒரு பொள்ளாச்சிலேருந்து பார்த்தா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குங்க. ஃபுல் தார் ரோடு ஃபேஸ்லேயே ஒரு பூமிங்க. இந்த பூமிக்கு நேர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று, பெரிய ஸ்கூலும் ஒன்று இருக்குங்க. இது கார்னர் பூமிங்க. அதாவது மேல்புறம் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு POLLACHI அந்த மெயின் ரோட்டு மேலேயும், வடபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ரோடு மேலேயும் இந்த பூமி இருக்குங்க. இது மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஏக்கருங்க. இது மண் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. இது எல்லா விதத்துலேயும், அதாவது நீங்கள் அக்ரி லேண்டாக யூஸ் பண்ணணும், ரோடு ஃபேஸ் எனக்கு வேணும், அக்ரி லேண்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒம்பது ஏக்கர் வேணும் அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். இல்லை நம்ம ஏதாவது சைட்டு போடணும், இல்லை ஏதாவது இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், இது ஒரு பெரிய பூமி ரோடு ஃபேஸில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு பூமிங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு அதை மொத்தம் இல்லைங்க, ஏக்கர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துட்டு ரெண்டரை கோடி கேட்குறாங்க. இது ரேட்டு வந்துட்டு கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னை நேராக கால் பண்ணி கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களை நான் நேராக கூட்டிகிட்டு போய் பூமி காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரேட்டு நான் கண்டிப்பாக இதுலேருந்து குறைச்சி அனுசரித்து வாங்கி தரேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.